Hello boys, welcome back. நம்ம சேனல் இன்றைக்கி மேட்ச் விளாட போகிறோம். யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா ஆன் காட்மேன்ஸ் டீம் அப்படின்னு போட்டிருக்கானுங்க. எவன்னு தெரியல. நேற்று நம்ம கம்பெனி மாறிட்டோம். நேற்றைய மேட்ச் பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கும். மேப்பிள் லீஃப் கிராப்ளிங்கில் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ண தான் பண்ணோம். நம்ம ட்ரெஸ்ஸு எல்லாம் மாற்றிட்டானுங்க. 12,800 எனக்கு பே பண்ண உனக்கு என்னடா? மேப்பிள் லீஃப் கிராப்ளிங்க்கு ஏன் வரக்கூடாதானா? வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஒன் ஆஃப் ஒரு ஐடியா. சரி, இப்போ என்ன செய்யணுங்க? போன மேட்ச் பைல் கிரேப்ஸ் இவங்க கூட தாங்க மேட்ச் போட்டோம். இந்த திருப்பி நம்ம ரெண்டு பேரும் லீவ் பண்ணிக்கிட்டோம்னு சொல்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஃபீல்டு போனதை போதும் அப்படின்ட்டான். சரி ஓகே, நம்மளும் விட்டு கொடுப்போம். என்ன எனக்கு என் கூட சேர்ந்து நீ என்ன செய்கிற எனக்கு? ஓஹோ, நம்மளே இவன் நம்மளை மிரட்டுறாங்களா? நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணு, வா போட்டு பார்த்துரும். நீனா நானா? Start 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 start. போச்சு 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 போச்சு, எல்லாம் போச்சு எல்லாம் போச்சு. விட்டுரு விட்டுரு விட்டு விட்டுரு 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 விட்டுரு, தயவு செய்து விட்டுரு, இனி விட்டுரு விட்டுரு விட்டுரு. சோலி முடிஞ்சது. இன்னைக்கு மேட்ச் விளையாண்ட மாதிரி தான் சோலி முடிஞ்சது. விட்டுரு கடவுளே. சிக்கிட்டில்ல இப்போ என் கையில் நீ சிக்கிட்டில்ல. வா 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 வா. ஏங்கிட்டேவா? நான் ஏ என்ன நடக்குது என்ன நடக்குது? ஏடா என்னடா என்னைய அடிக்கிறானுங்க? டேய் என்னைய போட்டு கொல்றாங்க. முடிஞ்சு, நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து முடிஞ்சது. இன்னைக்கு மேட்ச் தோக்க போகிறோம், புரிஞ்சு போச்சு. இன்னைக்கு மேட்ச் முடிஞ்சது, சோலி முடிஞ்சது. நம்ம இன்னைக்கு கண்டிப்பாக தோக்க போகிறோம். கான்ஃபரன்ஸ் நடக்கும், கான்ஃபரன்ஸ் கான்ஃபரன்ஸ் போகணும், முதல்ல அங்கே போகணும். Devil is in no stage to compete and I won't be. கண்டிப்பாக நான் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். அது எவனாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வின் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம், இருப்போம். மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, வாங்க போகலாம். இரு நடடா, என்னடா எந்தில, டேய் டேய் டேய், என்னங்க மூவ் ஆக மாட்டேனா? போடா, சோலி முடிஞ்சு. டைம் ஆகிட்டு டைம் ஆகிட்டு டைம் ஆகிட்டு டைம் ஆகிட்டு. முடிஞ்சது முடிஞ்சது. மேலே எங்கே ஏறுது? உள்ளே போ, உள்ளே போ, டக்குன்னு போ, டக்கு டக்கு. முடிஞ்சு. என்ன ஆச்சு? மேட்சுக்கே போக முடியல. என்னங்க நடக்குது? மேட்ச்சு ஸ்டார்ட் பண்ண முடியாமல் என்ன கீழே தள்ளிட்டானுங்க. டேய் சரி, இனிமேல் ரூமில் போய் படுப்போம், ரெஸ்ட் எடுப்போம் ரூமில் போய். மேட்சே விளையாடலைங்க, மிகப்பெரிய அவமானமாக போச்சு.
இந்த அவமானத்தை நான் யார்கிட்ட போய் சொல்ல? போச்சா, வந்த முத நாள்லேயே வேறு கம்பெனிக்கு வந்த முத நாள்லேயே எல்லாம் போயிட்டு மேட்சே விளையாட முடியாமல் போயிட்டு. சரி, நம்ம சாம்பியன்ஷிப்பை யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்ப்போம். Crowned Stunner Stu as their new Universal Champion. Stunner Stu தான் சாம்பியனா? அட, அவன் ஒரு ஆள், எவ்வளோ ஆள் இருக்கானுங்க, அவன் கையில் கொண்டு சாம்பியன்ஷிப்பை கொடுத்துருக்கானுங்களே. சரி, நம்ம இந்த மேட்ச்சு விளையாட முடியலை. கைஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Thanks. மீண்டும் அடுத்த வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். Thank you, bye.